இந்த வினாக்குரிய வர்க்கமூல பெருமானத்தை ஒரு 5 செகண்ட்ல எப்படி செய்யறேன்னு தான் நாங்கள் விளக்கமாக பார்க்க போகிறோம். அதுக்கு அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த கேள்வி ஐந்தாவது கேள்வி நீங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும், மிக இலகுவாக செய்யக்கூடியதாக இருக்கும். ஒரு 5 செகண்ட்லேயே செய்துட்டு போயிடலாம். எப்படி என்று பார்ப்போம் நாங்கள். அதுக்கு முதல்ல 3 கேள்வியை பார்ப்போம். முதலாவது கேள்வியை எப்படி செய்யணும்னு பார்ப்போம். அதே மாதிரி ரெண்டாவது கேள்வியை எப்படி செய்யணும்னு பார்த்தோம்னா, நாலாவது கேள்வி மிக இலகுவாக 5 செகண்ட்லேயே நாங்கள் செய்துட்டு போயிடலாம். இதுக்குரிய விடையில 0.25 அல்லது 0.025 அல்லது 0.0025 அல்லது நாலாவது விட 0.00025. இதில் எந்த விட பொருத்தமாக இருக்குமன்றதை தெரிஞ்சால் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இதை நாங்கள் ஒரு 5 செகண்ட்ல எப்படி இலகுவாக செய்கிறதுன்றது பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு நாங்கள் முதல் கேள்வியில பார்த்துட்டு வருவோம். இந்த கேள்வி செய்யறதுக்கு எங்களுக்கு தெரிய வேண்டியது வர்க்கங்கள். இப்போ ஒன்றின் வர்க்கம் எத்தனை தெரியும்? 1. அதே மாதிரி ஒரு 20, 30 வரையான வர்க்கங்கள் தெரியும்னு தெரிஞ்சால் தான் இதை இலகுவாக செய்யலாம். ஒரு 5 செகண்ட்ல இலகுவாக செய்துட்டு போயிடலாம். இப்போ 16 வர்க்கம் மூலம் உங்களுக்கு தெரியும். 16 வர்க்கம் மூலம் 4 எங்களுக்கு தெரியும். 16 வர்க்கம் மூலம் 4. அதை வைத்து தான் இப்போ இலகுவாக செய்ய போகிறோம். அதே மாதிரி ஒவ்வொன்றுலையும் வர்க்கம் தெரியும். இதுல ஏன்னா 25, அதே மாதிரி இதுகள் 141, இதில் 625 வர்க்கம் மூலம் தெரியும். தெரிஞ்சால் இலகுவா 5 செகண்ட்ல செய்துட்டு போயிடும். இப்போ இதை நாங்கள் பார்ப்போம். 16 வர்க்கம் மூலம் 4 எங்களுக்கு தெரியும். அப்போ 4 தான் வரப்போகுது. ஆனால் 0.4 இல்லை 0.04 0.004 இல்லது 0.004 எது வரப்போகுதுன்னு எங்களுக்கு தெரியாது. அப்போ அது செய்யறதுக்கு எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்க போகிறோம். ஒன்றில் இது வரலாம், அல்லது இது வரலாம், இது வரலாம், இது வரலாம், இது வருதுன்னு நாங்கள் இப்போ செய்து பார்க்க போகிறோம். 16 வர்க்கம் மூலம் 4 அது உங்களுக்கு தெரியும். தசத்துக்கு பின்னுக்கு ஷார்ட்கட்டை பார்ப்போம்டா. தசத்துக்கு பின்னுக்கு எத்தனை இலக்கம் இருக்குதோ, தசத்துக்கு பின்னுக்கு எத்தனை இலக்கம் இருக்குதோ அதுகின்ற அரைவாசி. இப்போ 2 இலக்கம் இருக்கு, ஒரு இலக்கம் 2 இலக்கம் இருக்கு தசத்துக்கு பின்னுக்கு. வர்க்கமூலம் எடுக்கும்போது அதுகின்ற அரைவாசி என்றால் ஒரு இலக்கம், தசத்துக்கு பின்னுக்கு ஒரு இலக்கம் இருக்கிற மாதிரி நாங்கள் தசம் குத்துவோம். அப்போ 0.4 தான் இதுக்குரிய விடை. அதாவது பின்னுக்கு இருந்த தசம் குத்தினோம்னா ஒரு இலக்கம் பின்னுக்கு தசம் குத்துவோம், ஒரு இலக்கம் முன்னுக்கு எடுத்து தசம் குத்தணும். தசத்துக்கு பின்னுக்கு ஒரு இலக்கம் இருக்கும் அப்படி ஞாபகம் வச்சிருந்தாலும் சரி, அல்லது பின்னுக்கு இருந்து ஒரு தானம் தசம் குத்துவோம் அப்படி ஞாபகம் வச்சிருந்தாலும் சரி. அப்போ முதலாவது விட வந்து 0.4. இதே மாதிரி ரெண்டாவதுக்கு நாங்கள் இலகுவா எழுதிடலாம். அதுக்கு எங்களுக்கு தெரிய வேண்டியது வர்க்கமூலம் 25 பெருமானம் என்ன, வர்க்கமூலம் 25 பெருமானம் என்னன்னு தெரியணும். வர்க்கம் 25 வர்க்கமூலம் எடுத்தோம்னா அது தெரியும். 5 வர்க்கம் தான் 25. அப்போ 25 வர்க்கமூலம் எடுத்தால் 5ன்னு தெரியும். இப்போ இதை இலகுவா செய்யறதுக்கு எங்களுக்கு டவுட் வரும். 0.05 இல்லை 0.005 எத்தனை இலக்கம் வரும்னு டவுட் வரும். அதாவது தசத்துக்கு பின்னுக்கு 4 இலக்கம் இருக்குது. அதனால 0.0005 இந்த விடைக்கு போடக்கூடும். ஆனால் அது பிழையானது.
இதுக்கு நாங்கள் ஏற்கனவே முதலாவது கேள்வியில் சொல்லிட்டோம், பின்னுக்கு இருந்து தசத்துக்கு பின்னுக்கு இருக்கிற இலக்கத்தை பார்க்கணும். தசத்துக்கு பின்னுக்கு 1 2 3 4 இலக்கம் இருக்குது. அப்போ அது அரைவாசி 2 இலக்கம் தான். அது அரைவாசி 4 அரைவாசி 2 இலக்கம் தான். அப்போ 5 தான் வரப்போகுது. ஆனால் 2 இலக்கம் தசத்துக்கு பின்னுக்கு 2 இலக்கம் வரப்போ, அதாவது பின்னுக்கு இருந்து 2 தான தசம் குத்துவோம். இப்போ 0.05 தான் இதுக்குரிய விட. தசத்துக்கு பின்னுக்கு 2 இலக்கம் இருக்க வேண்டும். தசத்துக்கு பின்னுக்கு 2 இலக்கம், 4 இலக்கம் தசத்துக்கு பின்னுக்கு இருக்கக்கூடிய வர்க்கமூலம் எடுக்கும்போது தசத்துக்கு பின்னுக்கு 2 இலக்கம் வரும். இதை வச்சு தான் நாங்கள் மூன்றாவது நாலாவது இலகுவாக செய்ய போகிறோம். இப்போவே புரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறோம். இது விடையாண்டு தெரிஞ்சால் கமெண்டில் பதிவு பண்ணுங்க கண்டுபிடிச்சா. இப்போ இதை நாங்கள் பார்ப்போம் எப்படி செய்யறோம். அது செய்த மாதிரியே தான் இதுவும் செய்ய போகிறோம். மன்னிக்கவும், இதில் வரப்போகிறது 141 இல்லை 144. 144. இது இந்த 144 வர்க்கமூலம் உங்களுக்கு தெரியும். எதை வர்க்கிச்சா 144 வரும், 12 வர்க்கிச்சா தான் 144 வரும். அதான் முதலே சொல்லியிருக்கோம், வர்க்கங்கள் தெரியும். வர்க்கங்கள் தெரிஞ்சால் இது இலவச செய்துட்டு போகலாம். அப்போ 12 வர்க்கிச்சா தான் 144 வரும். அப்போ அதுலேயும் உங்களுக்கு டவுட் வரும், 0.012 அல்லது 0.00012 அல்லது 0.012, எது வருமென்று எங்களுக்கு சந்தேகம் வரும். அதுக்கு தான் நாங்கள் ஷார்ட்கட் இலகுவாக சொல்லியிருக்கோம் வர்க்கமூலம் செய்கிறதுக்கு. பின்னுக்கிருந்து எத்தனை, முதல்ல 12 தான் வரப்போகுது, 12 தான் வரப்போகுது. வர்க்கமூலம் 144 வர்க்கமூலம் 12 தான் வரப்போகுது. ஆனால் எப்படி தசங்குத்துறன்னு எங்களுக்கு தெரியாது. அதனால இப்போ தசத்துக்கு பின்னுக்கு எத்தனை இலக்கம் இருக்குண்டா 1 2 3 4 5 6 இலக்கம் இருக்கு. அப்போ பின்னுக்கு இருந்து 6 இலக்கம்னா அது இந்த அரைவாசி 6 அரைவாசி 3 இலக்கம் தள்ளி தசம் குத்துவோம். 1 2 3 என்ன ஒன்று இல்லை. அப்போ 0 போட்டு தசம் குத்துவோம். தசம் குத்தி 0 போட்டால் சரி. அப்படி இல்லையண்டா தசத்துக்கு பின்னுக்கு எத்தனை இலக்கம்? தசத்துக்கு பின்னுக்கு 3 இலக்கம். ஏனெண்டா வர்க்க மூலத்துக்குள்ள இருக்கிறதுக்குள்ள 4 இலக்கம் இருக்குது. தசத்துக்கு பின்னுக்கு 4 இலக்கம் இருக்கு. அப்போ தசத்துக்கு பின்னுக்கு 3 இலக்கம் வர்ற மாதிரி தசம் குத்தினா சரி. 12ன்றது வருமென்று தெரியும் எங்களுக்கு. 12ன்றது வரும். தசத்துக்கு பின்னுக்கு 3 இலக்கம் வரணும்டா இன்னொரு பூஜ்ஜியத்தை முன்னுக்கு போட்டு 0 போட்டால் இதுதான் அதுக்குரிய விட. இதை பயன்படுத்தி நாலாவதுக்குரிய விடையை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டுபிடிச்சா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இப்போ நாங்கள் இதுக்குரிய விளக்கத்தை பார்ப்போம். இதுக்கும் அதே மாதிரி தான் 625 வர்க்கம் மூலம் ஏற்கனவே போட்டுட்டோம். 25 தெரியும். இங்கேயும் எல்லாமே 25லாம் இருக்குது. 0.25 0.025 0.0025 0.00025 தான் எங்களுக்கு கேள்வி வந்திருக்கபடியாக குழப்பம் 25ன்னு தெரிஞ்சாலும் இதுக்கு போடுறது சந்தேகமாக இருக்கும். அதனால தான் நாங்கள் ஷார்ட்கட் சொல்லியிருந்தோம். தசத்துக்கு பின்னுக்கு எத்தனை இலக்கம் இருக்குது? 1 2 3 4 5 6 7 8 இலக்கம் இருக்குது. அப்போ தெரியும் எங்களுக்கு 8ன்ற அரைவாசி வர்க்கமூலம் எடுக்கும்போது அதுன்ற அரைவாசி இருக்கும். 4 இலக்கம் தள்ளி தசம் குத்தணும். 4 இலக்கம் தள்ளி தசம் குத்தினா அதுதான் எங்களுக்குரிய விடை. இப்போ 4 இலக்கம் தள்ளி தசம் குத்தினா இதுதான் எங்களுக்குரிய மூன்றாவது தான் அதுக்கு எங்களுக்குரிய விடை. இதுக்குரிய விட மூன்றாவது, அதாவது தசத்துக்கு பின்னுக்கு 4 இலக்கம் இருக்குது, 0 0 2 5. இப்போ மூன்றாவதுக்குரிய விடை வந்து 0.25, 0.0025, 4 இலக்கம் தள்ளி தசம் குத்தி இருக்கு. இதையே பயன்படுத்தி நீங்கள் ஐந்தாவது கேள்விக்கு மிக இலகுவாக விடையை பதிவு பண்ணலாம். 121 எதுன்ற வர்க்கமூலம் உங்களுக்கு தெரியும், 11ன்ற வர்க்கமூலம். அதை பயன்படுத்தி இதுக்குரிய விடையை நீங்கள் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நாங்கள் இதே மாதிரி வேறுபட்ட வினாக்களோட சந்திப்போம். இதையே பயன்படுத்தி தற்சமயம் இந்த தசத்துக்கு முன்னுக்கு 0 வர்றதுதான் இந்த 5 வினாவும் பார்த்துனாங்க. தசத்துக்கு முன்னுக்கு 0 இருக்கிறதா 5 வினாவும் பார்த்துனாங்க. இந்த தசத்துக்கு முன்னுக்கு இலக்கம் வந்தால் எப்படி செய்யறன்றதை அடுத்த காணொலியில் நாங்கள் விளக்கமாக பார்க்க போகிறோம். தசத்துக்கு முன்னுக்கு 0 இருக்கிற கேள்வியெல்லாம் இப்போ 5 கேள்வியும் பார்த்துருக்கோம். அதில் ஐந்தாவது நீங்கள் கமெண்ட்ல பதிவு பண்ண போறீங்க. தசத்துக்கு முன்னுக்கு இலக்கம் இருந்தால் அதுக்கு எப்படி வர்க்கமூலம் காண்றதுன்னு தான் அடுத்த காணொலியில் பார்க்க போகிறோம். உதாரணமாக 6.25ன்ற வர்க்கமூலம் இருந்தால் இதை எப்படி செய்யறது? இங்கே பார்த்துட்டோம், தசத்துக்கு முன்னுக்கு 0 இருக்கும்போது அதை ஷார்ட்கட்டில் செய்யறதுக்கு இருக்கிற இலக்கங்கள்ன்ற அரைவாசி தசம் குத்தினா சரி. அதுவே தசத்துக்கு முன்னுக்கு 6 வந்துருச்சு. இப்போ இதுக்கு எப்படி விடை காண்றது, வர்க்கமூல பெருமானம் காண்றதுன்னு விளக்கமாக அடுத்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதை பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இறுதி வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. யாருக்காவது பயனுள்ளதாக இருக்கணும் அவர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. நாங்கள் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த வினாக்களை சந்திப்போம். மறக்காமல் ஐந்தாவது வினாக்குரியபடியே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. 11 ரெண்டு தெரியும் உங்களுக்கு. தசங்குத்துறது என்ன விட வரும்ன்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் 2 விட தாரேன், அதில் எந்த விட பொருத்தமாக இருக்குன்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. முதலாவது விட வந்து 0.11, ரெண்டாவது விட வந்து 0.011, மூன்றாவது விட வந்து 0.0011, நாலாவது விட வந்து 0.00011. இதில் எந்த விட பொருத்தமாக இருக்கும்ன்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. முதலாவதா, ரெண்டாவதா, மூன்றாவதா, நாலாவது ஆண்டு. நாங்கள் தொடர்ச்சியாக அடுத்த வினாவோடு சந்திப்போம். அடுத்த வினா வந்து தசத்துக்கு முன்னுக்கு இலக்கம் இருந்தால் அதுன்ற வர்க்கமூலம் எப்படி காண்றது, ஷார்ட்கட்டில் மிக ஷார்ட்கட்டில் இலகுவாக செய்திடலாம். இதை பயன்படுத்தி செய்திடலாம். அது எப்படின்னு அடுத்த காணொலியில் விளக்கமாக பார்ப்போம். நன்றி.